ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்குமே நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நெஞ்சங்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற காணொளிகள் உங்களுக்கு உடனே வரும். அடுத்தபடியாக ஜாதகம் நிறைய பேர் பார்க்கணுன்னு வரீங்க, அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் வாங்க, அதுக்கப்புறம் நம்ம ஜாதகம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே நமக்கு சந்தோஷம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சந்தோஷக்காரகனே அந்த சுக்கிர பகவான் தான். சுக்கிரம் அப்படின்னாலே, சுக்கிலம் அப்படின்னாலே வெள்ளை, எல்லாமே சந்தோஷம். அந்த சந்தோஷக்காரகன் இது வரைக்கும் மீன ராசியில் உச்சமடைஞ்சு சூப்பராக இருக்கார். முன்னாடி ராகுவோட சேர்ந்திருந்தார், அப்புறம் ராகு பெயர்ச்சி ஆகிட்டார். இப்போ சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி அங்கே வந்து இப்போ சனீஸ்வர பகவானோட சேர்ந்திருந்தார். இப்போ வந்து இந்த மீன ராசியை விட்டு விலகி மேஷ ராசியில் வந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் மேஷ ராசியில் செவ்வாயோட வீட்டில் பயணம் பண்ண போகிறார். இந்த சுக்கிர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதி. பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அவரோட சொந்த நட்சத்திரம், அவரோட நட்சத்திரங்கிறது அந்த நட்சத்திரத்தில் பர பரணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இந்த முப்பது நாட்கள் மேஷ ராசியில் அற்புதமாக சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னா வந்து பஞ்சமாதிபதி, விரையாதிபதி. உங்களுக்கு எப்போவுமே நான் அதான் சொல்லுவேன், குழந்தைகள் மூலமாக தான் உங்களுக்கு செலவே. ஏதாவது ஒரு வகையில் குழந்தைகளுக்காகவே நீங்கள் செலவு பண்ணுவீங்க. அந்த செலவு அனாவசியமாகவும் இருக்கும், அவசியமாகவும் இருக்கும், தேவையே இல்லைங்கிற மாதிரி கூட இருக்கும். ஆனால் குழந்தைகளுக்காக செய்வீங்க. அந்த வகையில் அந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் உங்களுடைய ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல இருந்துட்டு உச்சம், உத்தியோகத்தில் ஒரு பொறுப்பெல்லாம் கொடுத்தார். அதன் மூலமாக ஒரு நன்மைகள் இருந்ததுன்னு வச்சிருந்தாலும் கஷ்டங்கள் கொஞ்சம் இருந்தது. தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் பரபரப்பாக இருந்தீங்க. அதுக்கு உண்டான உயர்வுகள் வந்ததா? சில பேருக்கு வந்தது, அவ்வளோவா பெரிய அளவில் இல்லை. சுபகாரிய நிகழ்ச்சிகளும் கொஞ்சம் தட்டி தட்டி போயிட்டுருக்கு.
ஏன்னா ஜென்ம ராசியில் குரு வேற, ஆனால் குருவோட பார்வை சூப்பர். அந்த வகையில் இந்த ஜீவனஸ்தானத்தை விட்டு விலகிய சுக்கிர பகவான் இப்போ எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட லாபஸ்தானத்துக்கு வர்றார். லாபம் அப்படின்னாலே லாபத்தை கொடுப்பார். அற்புதமானது. இந்த பதினோராம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப விசேஷம். இரண்டு பதினொன்று, ரெண்டு வந்து தனம் வரவு, பதினொன்று லாபம். எல்லாமே லாபத்தில் தாங்க வேலை செய்யறது. கரெக்டாக? எல்லாமே எல்லாம்னாக்கா இப்போ உத்தியோகம், உத்தியோகத்தில் எதுவுமே உயர்வே இல்லை. அவன் ஆரம்பத்தில் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு சேர்ந்தான்னா அவன் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் பத்தாயிரம் தான் அப்படின்னா எந்த ஆளாவது வேலை செய்வானா? ஒத்தனும் வேலை செய்ய மாட்டான். அப்போ அவனுக்கு உயர்வு வந்தால் தான் அவனுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வருது. அதுமாதிரி தொழில் வியாபாரம் நஷ்டத்துலேயே போய்கிட்டு இருக்கு, லாபமே பார்க்கல. அவன் மறுபடியும் அந்த தொழிலை ரன் பண்ணான்னு வச்சுக்கோங்க, அவனை மாதிரி முட்டாள் யாருமே கிடையாது. கரெக்டாக? அப்போ ஒரு லாபம் வந்தால் தான் அதில் வந்து ஒரு ஈடுபாடு வரும். அந்த வகையில் லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு வருமானத்தை கொண்டு வந்து தருவார். சுபகாரிய நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த தடையை அகற்றுவார். திடீர்னு ஒரு வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலேயே உங்களுக்கு ஒரு நல்ல திருப்பங்கள் வந்து சேரும். ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்கள் தெளிவாக சிந்திப்பீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலகும். எல்லா விஷயத்திலையுமே உங்களுக்கு ஒரு இனிமையான ஒரு தருணங்கள் கண்டிப்பாக ஏற்படும். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்தில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களும் சரி கவனமாக இருக்கணும். ஏன்னா ஞானக்காரகன் ஞானக்காரகன் கேதுவோட நட்சத்திரத்தில் வர்றார். அப்போ ஒரு ஞானத்தை கொடுப்பார். எதாக இருந்தாலுமே உத்தியோகம் அப்படின்னாலும் நீங்கள் பரபரப்பாக வேலை செய்கிற மாதிரி இருப்பீங்க. அதுவே மேலதிகாரிகளுக்கு ஒரு டென்ஷனை கொடுக்கும். என்ன இவன் நடிக்கிறானா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம இடம் பொருள் ஏவல் அறிந்து எல்லாமே நடந்துக்கணும். அப்போ தான் வந்து நல்லபடியாக இருக்கும். பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலான அவரோட சொந்த நட்சத்திரத்திலே வரார். சூப்பர். இப்போ நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். சந்தோஷமான ஒரு தருணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். சின்ன சின்ன சண்டை கூட இருக்காது. அந்த அளவுக்கு குடும்பத்தில் ஒரு சந்தோஷம். இந்த நேரத்தில் உங்களுக்கு சுபகாரி நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். ஏன்னா குரு பகவான் வேற ஜென்ம ஜென்மராசியில இருந்துட்டு உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறாரு, உங்கள் களத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு, உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ குரு தேவகுரு பார்வையால் உங்களுக்கு சந்தோஷத்தை படுத்துறாரு. இந்த சுக்கிர பகவான் இருக்கிற இடத்துல ஸ்தான பலத்தால் லாபத்தை கொடுத்துட்டு இருக்கார். ஸோ சந்தோஷம் அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த நேரத்தில் வீடு மனை எதனும் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அற்புதமான நேரம். இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சகாயாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். அப்போ ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், தைரியம் கிடைக்கும், உத்வேகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனாலே உங்களுக்கு மேலதிகாரிகள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுமாதிரி தொழில் வியாபாரம் அப்படியே ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்வீங்க, அற்புதமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களது முயற்சிகள் சாதகமாகும். எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள், இப்போ ஃபாரின் போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க படிக்கிற குழந்தைகள், இப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமான ஒரு தைரியத்தை கொடுக்கும், உத்வேகத்தை கொடுக்கும், உங்களோட முயற்சிகள் சாதகமாகும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். அன்னபூரணியை மனசார நினச்சிக்கோங்க. காசியில் இருக்காங்க பாருங்க அன்னபூரணி, அன்னத்துக்கு குறைவில்லாமல் பூரணம் அப்படியே கொடுத்துட்டு இருக்கிறவங்க அன்னபூரணி தான். அன்னபூரணியை மனசார தியானம் பண்ணுங்க, தினந்தோறும் தியானம் பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ அன்னபூரணியே தாயே போற்றி, ஓம் ஸ்ரீ அன்னபூரணி தாயே போற்றி. இதை மட்டும் டெய்லி நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். உங்களோட உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும், நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலே பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் வாழ்க்கை தரத்தை கண்டிப்பாக உயர்த்துவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.